அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் ரோடு இன்ஸ்பெக்டர் வழக்கு சம்பந்தமாக நம்ம வரக்கூடிய ஒவ்வொரு அப்டேட்டையும் நம்ம முறையாக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். ரோடு இன்ஸ்பெக்டருடைய வழக்கு ஹியரிங்க்கு வரும்போதும் சரி, வந்த பின்பும் சரி, அது என்ன என்ன அங்கே என்ன ஆர்குமெண்ட்லாம் போச்சு, எப்படி இந்த வழக்கு வந்து கொண்டு போனாங்க அப்படின்னு நம்ம ஒவ்வொரு ஸ்டெப்பையாகவும் நம்ம அஃபீஷியலாக வீடியோ அப்லோட் பண்ணுறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நிறையா பேர்த்துக்கு இது வந்து எப்படி பார்க்குறது அப்படின்னு தெரியாமல் இருக்குது. ஏன்னா கமெண்ட்டில் கேட்குறாங்க இல்லையா, சார் ரோடு இன்ஸ்பெக்டரை பற்றி அப்டேட் சொல்லுங்க சொல்லுங்கன்னு. ஸோ ரோடு இன்ஸ்பெக்டர் அப்டேட்டை பற்றி நம்ம இனிமேல் நிறைய எல்லாருக்குமே தெரியணும். நம்ம அப்லோடு பண்ணாதான் அவனுக்கு தெரியணும் அப்படின்னு அவசியம் இல்லை. அவங்களே இதை பற்றி எப்படி பார்க்குறது அப்படிங்கிறது தான் இது இந்த வீடியோ. ரோடு இன்ஸ்பெக்டர் வழக்கை பற்றி இந்த வழக்கினுடைய ஒவ்வொரு ஆர்கியூமெண்ட் எப்போ வரும், ஒவ்வொரு ஹியரிங் எப்போ வரும், அந்த ஹியரிங் முடிஞ்ச உடனே அடுத்த ஹியரிங் எப்போ சொல்லுவாங்க, இந்த வழக்கு வந்து டிஸ்மிஸ் ஆயிடுச்சா இல்லையா அப்படின்னு இந்த ரோடு இன்ஸ்பெக்டர் எக்ஸாம் எழுதின எல்லாருமே எளிமையாக பார்க்குற மாதிரி இந்த வீடியோவில் நம்ம இன்ஃபார்ம் பண்ணியிருக்கோம். யாரையும் சார்ந்து யாரும் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, ஓகேங்களா? ஸோ அவங்களுக்கு தேவையான தகவல்களை அவங்களே எப்படி பெற்றுக்கிறது அப்படின்னு பார்க்குறது தான் இந்த வீடியோவில். அதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த மாதிரி கூகுளில் நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் போயிட்டு நம்மளுடைய ப்ராப்பராக என்ன அப்லோட் பண்ணுறது அப்படின்னா சுப்ரீம் கோர்ட் கேஸ் ஸ்டேட்டஸ் அப்படின்னு டைப் பண்ணி வச்சுங்களேன், அது வந்துடும். நிறையா வரும் இல்லைங்களா? அதில் டைரி நம்பரோ இல்லை கேஸ் நம்பரோ ஏதாவது ஒன்று என்ன பண்ணுங்க, நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். செலக்ட் பண்ண உடனே இந்த மாதிரி ஓப்பன் ஆயிரும். இதில் என்ன பண்ணுங்க அப்படின்னா, நம்ம ரோடு இன்ஸ்பெக்டருடைய கேஸ் நம்பரு நம்மகிட்ட இருக்குது, சிஎன்ஆர் நம்பரும் நம்மகிட்ட இருக்குது. ஆனால் இதில் எது சிம்பிள்னா நமக்கு வந்து இந்த டைரி நம்பர் தான். இப்போ கேஸ் நம்பர்னால் அந்த கேஸ் டைப்லாம் போடணும். இந்த டைரி நம்பர்னால் ரொம்ப சிம்பிள், ஒரு 6 நம்பர் தான், 6 நம்பர் தான் இருக்குது. எளிமையாக நம்ம சேவ் பண்ணிக்கலாம். அதை பார்த்தீங்கன்னா அதனுடைய கேஸ் நம்பர் என்ன அப்படின்னா, டைரி நம்பர் என்ன அப்படின்னா, so case number diary number பார்த்தீங்க அப்படின்னா 42209. இயர் வந்து பார்த்தீங்கன்னா 2024 செலக்ட் பண்ணால் போதும். அப்போ இந்த கேப்சா மட்டும் நீங்கள் டைப் பண்ணால் போதும். டச்சு கொடுத்தீங்கன்னா வந்துடும். இந்த மாதிரி காட்டும். சீரியல் நம்பர் 1, டைரி நம்பர், இதுதான் கேஸ் நம்பர் 0229762024. பதிவு பண்ண தேதி வந்து 30/9/24. இது ஒரு கேஸ் போட்டவருடைய பேர், ஓகேங்களா? இந்த பெண்டிங் தான் இருக்குது, இன்னும் ஃபைனல் ஆகலை. இந்த ஆக்ஷன் இருக்கு இல்லையா, அதில் வியூ போனீங்க அப்படின்னா இந்த கேஸோடைய ஃபுல் ஹிஸ்ட்ரி வந்துடும்.
இந்த இருக்கா? ஸோ ப்ரெசன்ட் லிஸ்ட்டு வந்து இன்னைக்கு 29/1/5. இது யார் இதுக்கு ஜட்ஜு காமிச்சிரும். அடுத்து இந்த வழக்கு இன்னைக்கு மாற்றிருக்காங்க அப்படின்னு காட்டும். Pending motion hearing after notice for admission civil cases list on date 24/2025. ஓகேங்களா? ஸோ அடுத்த இந்த வழக்கு எப்போ ஹியரிங் வருது அப்படின்னா ஏப்ரல் மாதம் 2ஆம் தேதி இந்த வழக்கு என்ன வருது, ஹியரிங் வருது. இந்த மாதிரி நான் பார்த்துக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் ஒவ்வொன்றை கிளிக் பண்ணாலும் நமக்கு என்ன பண்ணும், அந்த ஒவ்வொரு ஆர்குமெண்ட்டை நமக்கு இன்ஃபார்ம் பண்ணும். ஏர்லியர் கோர்ட் டீட்டெயில்ஸு, இந்த மாதிரி டேக்டு மேட்டர்ஸு எல்லாமே இது காமிச்சிரும். நீங்கள் யார்கிட்டையும் போய் ரோடு இன்ஸ்பெக்டர் கேஸுடைய அப்டேட் என்ன, அப்டேட் என்ன அப்படின்னு கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. நீங்களே என்ன பண்ணலாம், அதை பார்த்துக்கலாம். நம்ம சேனலுடைய மெயின் நோக்கமே என்ன அப்படின்னா, ஒருத்தவங்களுக்கு தேவையான நோட்ஸோ இல்லை மெட்டீரியலோ அவங்களே ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்னு தான் நம்ம நிறைய வீடியோ போட்டிருக்கோம். அதே மாதிரி இந்த அப்டேட்டையும் என்ன பண்ணலாம், இனிமேல் நீங்களே நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ ரொம்ப ரொம்ப சிம்பிளாக உள்ளே போய் நம்ம பார்த்துக்கலாம். ஸோ இந்த இதில் பார்த்தீங்க அப்படின்னா ரோடு இன்ஸ்பெக்டருடைய இந்த டைரி நம்பர் வந்து 42209 நீங்கள் என்ட்ரு பண்ணீங்கனாலே வந்துடும். இந்த மாதிரி இந்த வழக்கினுடைய ஃபஸ்ட்டு இந்த கேஸினுடைய இது என்ன அப்படின்னு முதற்கொண்டு எந்த ஹைகோர்ட்டில் என்னென்ன ஆர்டர் கொடுத்தாங்க அப்படின்னு எல்லாமே தெளிவாக வந்துடும். இதில் ஜட்ஜ்மெண்ட் ஆர்டர்ஸ் இன்னும் வரலை, நம்ம இந்த ஹைகோர்ட்டில், சுப்ரீம் கோர்ட்டில் வரல. அது வந்து எப்போ ஃபைனலாக அப்போ தான் வரும். இந்த மாதிரி ஒவ்வொரு டீட்டெயிலையுமே நீங்கள் யாரையுமே இது பண்ண தேவையில்லை. அதே வந்தால் பாருங்க, 815, 9214, 410 இந்த மாதிரி இதை கிளிக் பண்ணிங்கன்னா அந்த இது ஓப்பன் ஆயிரும். ஸோ இந்த மாதிரி எல்லாமே நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கிறலாம். இந்த இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த ரோடு இன்ஸ்பெக்டருடைய இந்த எல்லாருமே அவங்களுக்கு தேவையான தகவல்களை அவங்களே தெரிஞ்சுக்கிறலாம். யார்கிட்டையும் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. அதான் அந்த பதிவு. இன்னைக்கு என்ன நடந்துச்சு ஹியரிங்கில் அப்படின்னு நான் வந்து டீப்பாக சொல்கிறேன். இப்போ வெயிட் பண்ணுங்கள். Thank you.